நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பேருந்து போச்சு பார்த்தீங்களா? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நம்ம முதல்வர் வந்து மேடையில் வந்து பயங்கர ஆவேசமாக பேசினார். கேட்குறக்கெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எந்த கொம்பன் அவர் யாரை சொல்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எவனுமே முதல்வரை சுற்றியோ அல்லது முதல்வருக்கு ஓட்டு போட்டவர்களோ கொம்பர்களாவெல்லாம் இல்லை, அடிமை நாயை விட கேவலமான மனநிலையோடு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆட்சிங்கிறது என்ன, மக்களுக்கான ஆட்சிங்கிறது என்ன, மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் மக்களாட்சி. இப்போ ஒரு பேருந்து போச்சு பார்த்தீங்களா? நானும் கூட ஏதோ புதிய வடிவமைப்பு போல் இருக்குது, ஏதோ வித்தியாசமாக முயற்சி பண்ணியிருக்காங்க, நம்ம ஆராய்ச்சி பண்ணி பேருந்தில் ஏதோ எரிபொருள் சிக்கனப்படுத்துறதுக்காக ஏதோ வேலை செஞ்சுருக்காங்க போலக்குன்னு பார்த்தா ஒன்றுமில்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. மழை வேஞ்சா மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கு. இந்த பதாகை இருக்குல்ல, நம்ம சாலையோரங்களில் வைக்கிற பதாகை ஃப்ளக்ஸை போட்டு மூடி ஸ்டிக்கர் அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. எந்த அளவுக்கு நம்மளோட முன்னேற்றம் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஏன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம், வளர்ச்சி அடைஞ்சு ரொம்ப உயரத்தில் இருக்கிற மாநிலம் அப்படின்னு பெருசாக பேசிக்கிறாங்க, நெஞ்சை தட்டிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு கேள்வி கேட்டால் பதில் இல்லை. ஏன்னா இப்போ மழை காலத்தினால எல்லா பேருந்தும் ஒழுகுது. எல்லாரும் வீட்டிலேருந்து தெருவில் நடந்து போகும்போது கொடை பிடிக்கணுமோ இல்லையோ, பேருந்துக்குள்ளே ஏறிட்டு நிச்சயமாக கொடை பிடிச்சாக வேண்டிய நிலைமையில் நம்ம இருக்கிறோம். இது வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம், தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே மிகவும் வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்னு இந்த திராவிட மாடல்லாம் கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா, வளர்ச்சி அடைஞ்ச மாநிலத்தில் கள்ளச்சாராயம் எப்படிப்பா வந்துச்சு, கஞ்சா எப்படிப்பா வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு இவங்க 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்க கள்ளச்சாராய சாவுக்கு. இப்போ வீட்டில் இருக்கிற மனைவிகள் அல்லது பெண்கள் அல்லது பசங்கள்லாம் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீ ஏன் டாஸ்மாக்கில் போய் சரக்கு அடித்து மெதுவாக சாகிற, சீக்கிரமாக கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு டப்புன்னு சேர்த்து போனோன்னா உடனே எங்களுக்கு உன்னோட பணத்தை எடுக்கிறக்குள்ளே எங்களுக்கு 10 லட்ச ரூபா கிரெடிட் ஆயிடுது, அதனால் எப்போ சாக போகிறேன், எப்போ கள்ளச்சாராயம் குடிக்க போகிறேன்னு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திக்குது இந்த திராவிட மாடல். ஏன்னா நம்ம வந்து யாரையும் குறை சொல்லலை, எல்லாருக்கும் அவங்கவுங்க மூளை என்ன சொல்லுதோ அதை செய்வாங்க. இப்போ இந்த திராவிடர்களாக இருக்கிறவங்களோட மூளை எல்லாமே இந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்களும் காட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து பெட்ரோல் விலை லிட்டருக்கு 25 ரூபா குறைச்சிருவோம், 50 ரூபா குறைச்சிருவோம், டீசல் விலை 50 ரூபா குறைச்சிருவோம் அப்படின்னாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதியில்.
இப்போ அதெல்லாம் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. இதில் முக்கியமாக என்னென்னா, எரிவாயு உருளையோட விலையை 500 ரூபா குறைப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் மறந்துடுறீங்க. போன தடவை சொன்ன வாக்குறுதிகளை இன்னும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. நீட்டு தேர்வு ஒத்த கையெழுத்தில் நெட்டி நிறுத்திடுவோம்னாங்க. ஒன்று கையெழுத்திங்கான ஒன்றைங்கான 85 லட்சம் பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கி குப்பையில் போடுறத மிச்சம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் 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 நீங்கள் இந்த திராவிட கட்சிகளை ஆதரித்து திராவிடனுக்கு ஓட்டு போட்டு, ஏன்னா அவன் வந்து அவனோட அடையாளத்தையே மறைச்சிட்றான். தமிழனுங்கிற அடையாளத்தை மறைச்சி திராவிடன் ஆயிடுறான், தெலுங்குங்கிற அடையாளத்தை மறைச்சி திராவிடன் ஆயிடுறான். திராவிடனா கூட ஆகிறது இல்லை, தெலுங்கு கன்னடரெல்லாம் பச்சை தமிழர்கள் ஆயிடுறாங்க. ஆனால் தமிழன் போகிற திராவிடன் ஆயிடுறான். இது ஏங்கிற கேள்வி ஒவ்வொரு தமிழனுக்குள்ளேயும் வரணுமா வேண்டாமா? உன்னோட குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிடாம வேற பேர் சொல்லி கூப்பிட்டா உனக்கு வலிக்குமா வலிக்காதா? அதே மாதிரி தமிழ் தாய்க்கு நம்ம தமிழர்களையெல்லாம் இவன் திராவிடன்னு சொல்லும்போது வலிக்குமா வலிக்காதா? இந்த அளவுக்கு கூட நீ யோசிக்காம திராவிடன்னு சொல்றது உனக்கு என்ன பெருமை இல்லாத ஒன்றை வந்து அவன் சொல்றான். திராவிடம்னா என்னன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்றதுக்கு கூட வழி இல்லை, வக்கு இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டு கல்யாணம் செய்யறதான் திராவிடங்கிறான், என்னென்னமோ சொல்லி திராவிடம்னா அதுதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட பிறகாவது தமிழர்கள் தமிழன்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுங்க, தமிழில் பேசுறதுக்கு பெருமைப்படுங்க. இப்போ ஆங்கிலம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போ. ஆங்கிலம் தெரிஞ்சு நீ இங்கே என்ன பண்ண போற? சரி, நீ லண்டனுக்கு தான் போக போறேன்னா லண்டனுக்கு போக வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா ஆங்கிலம் சுலபமாக தெரிஞ்சுக்க போகும். 26 எழுத்து ஆங்கிலம், அதையும் கூட சுலபமாக உன்னால் கற்றுக்க முடியாதா? தேவை ஏற்பட்டால் எல்லாமே எல்லாருக்கும் தேவைன்னா கற்றுக்குவாங்க. ஆனால் இது படித்தா தான் நம்மளுக்கு மதிப்புன்னு நினைக்கிற பார்த்தியா, அங்கே தான் உன்னோட வீழ்ச்சி ஆரம்பமாகுது. ஆங்கிலம் தெரியலன்னா நம்மளுக்கு மதிப்பில்லைன்னு நீ என்னைக்கு நீ நினைக்க ஆரம்பிச்சியோ அப்ப இருந்து உன்னோட வீழ்ச்சி ஆரம்பமாயிருச்சு. ஏன் தமிழ்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, சீனால உற்பத்தி ஆகிற பொருள் மேட் இன் சீனான்னு வருதா இல்லையா? பேர் சீன மொழியில் பேர் வைக்கிறானே இல்லையா எல்லா விஷயத்துக்கும். ஜப்பான்காரன் ஜப்பான் மொழியில் அவன் தயாரிக்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஜப்பான் மொழியில தான் பேர் வைக்கிறான். இப்போ தமிழ்நாட்டில் பொறியாளர்களை யாருமே உருவாகலையா? இங்கே இருக்கிறவங்கனால மகிழுந்து கண்டுபிடிக்க முடியாதா? புதிய வகையை உற்பத்தி பண்ண முடியாதா? வருஷத்துக்கு இத்தனை லட்சம் என்ஜினியர்கள் பொறியாளர்கள் படித்து படித்து வெளியே வந்துட்டே இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க? என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம்? ஏதாவது ஒன்றாவது இந்த இந்தியா தயாரிக்குதா? தமிழ்நாடு தயாரிக்குதா? இந்த பொருள் இங்கே தமிழ்நாட்டில் தான் தயாரிக்க முடியும், நாங்கள் தான் அதுக்கு உண்டான கண்டுபிடிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் உங்களால் காட்ட முடியுமா? ஏன் அடுத்தவங்ககிட்ட பிச்சை எடுக்கிறத பெருமையாக நினச்சிட்டு இப்படி வாழ்ந்து வாழ்ந்து நம்ம செத்து போகிறோம்?
இப்போ புதிய வகை பேருந்து விட்ருக்காங்கல்ல, இந்த மாதிரி தான் புதிய புதிதாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒட்ட வைக்கிறதும் முட்டு கொடுக்கறதும். ஏன்னா இந்த ஆட்சியை முட்டு கொடுக்கறதுலையும் ஒட்ட வைக்கிறது தானே வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ அவங்களுக்கு தோன்றதே அவ்வளவுதான், அவங்க மூளையில் உதிக்கக்கூடிய சிந்தனைகளே அவ்வளவுதான். ஆனால் தமிழன் அதுக்கு மேற்பட்டவன். என்னைக்கு தமிழ்நாடு தமிழர்கள் தரக்குறைவாக வாழ்ந்துருக்கிறோம்? சிந்து சமவெளி நாகரிகம் 5000 வருடங்களுக்கு முன்னாடியே 2 மாடி 3 மாடி கட்டி 30 அடி தெரு விட்டு கழிவு நீருக்கு தனியாக குழாய் போட்டு குடிக்கிற நீருக்கு தனியாக குழாய் போட்டு நாகரிகமாக வாழ்ந்த இனம் நம்ம. சிந்து சமவெளி பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்க அங்கே இருந்த நம்மளை எங்கே கொண்டு வந்து தள்ளிக்கிறானுங்க. இதையெல்லாம் சொல்லி இதையெல்லாம் சொன்னாலும் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்கே வேலை இல்லை, புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்களுக்கு மனசு இல்லை. இவன் என்னமோ பழமை பேசிட்டு இருக்கிறோம் நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம வரலாறு தெரியலன்னா நம்மளை நம்ம உயர்த்தி கொள்ளவே முடியாது. நான் யாருன்னு எனக்கு தெரியலன்னா நான் யாருக்கிட்ட போய் என்னை என்னென்னு அறிமுகப்படுத்திக்குவேன்? அதனால் இந்த திராவிடர்களை நம்பி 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 அழிஞ்சது போதும். தமிழர்களாக நிமிர்ந்து நிற்போம். தமிழர்களுக்கு வாக்களித்து தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வைப்போம். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.